போயிட்டு ரெண்டு போன வலிக்கு விட்டுருச்சு நல்லா.
சரி சரி
ஐயோப்பா.
சரி, இரு, நான் ஊட்டி விடுறேன். என்ன
இல்லை, ஸ்பூன் கொடு, பரவாயில்ல, நீ கஷ்டப்படுவாங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த ஓவரா பண்ணிட்டு இருக்காத, சரியா? இப்ப விழுங்கடி, இப்ப விழுங்கடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன prank பண்ண போறோம்னா, Bathroom-ல இருந்து நான் வழுக்கி விழுந்துட்டேன்னு சொல்லிடுவோம். இன்னைக்கு எல்லா வேலையும் அவனை வாங்கிடுவோம், சரிங்களா? என்னை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறான் அவன். எனக்கு உட்கார்ந்த இடத்துல எல்லா வேலையும் வாங்குறோம். டேய், ஐயோ அம்மா, டேய் அப்பா, ஓ அம்மா, டேய் சீக்கிரம் வாடா இங்க.
என்னாச்சு?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்னாச்சு?
Bathroom-ல வழுக்கி விழுந்துட்டு கையை தூக்க முடியல, காலு சுத்தமா இது பண்ணவே முடியல.
வா வா வா.
ஓகேவா? Bathroom-ல வழுக்கி விழுந்து கையை சுத்தமா கால் எடுத்தே வைக்க முடியல, வலிக்குதுல பயங்கரமா.
எப்படி விழுந்த? அச்சோ.
தெரியல, வழுக்கி விட்டுருச்சு, வலிக்குது பயங்கரமா.
சரி வா வா வா
ஆமா, கால் எடுத்தே வைக்க முடியல என்னால.
ஏய், என்னைய வச்சு
அப்பா
வா, மெதுவா வச்சு வா.
காமெடி கிமெடி பண்ணலையே.
வலிக்குது.
ஐயோ. சரி, சரி, உட்காரு உட்காரு. எப்படி விழுந்த?
எப்படி உள்ள உழுதா காமிப்பாங்க? ஐயோ அம்மா,
ஏய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
காலு இங்க இங்கேயா?
ஆமா, ஐயோ, ரொம்ப அமுக்குறேன், வலிக்குது.
சரி சரி சரி
அப்பா, தொடாத, வலிக்குது. இந்த கையை சுத்தமா தூக்கவே முடியல.
சரி சரி சரி.
இங்க பாரு எப்படி செராச்சிருச்சுன்னு. வழுக்கி விட்டு விழுந்துட்டு, வழுக்கி விட்டு விழுந்துட்டு எப்படி வந்து எப்படி வந்துன்னு கேட்டுக்கிட்டே இருக்கு.
எப்படி விழுந்த? சரி சரி சரி
அப்பா, சுத்தமா வலி தாங்கவே முடியல, வலி. ஓ, தொடாத, வலிக்குது பயங்கரமா.
சரி, நான் ஆயில் பண்ணி எடுத்துட்டா?
ஆமா, போட்டு விடு எதையாவது, வலி தாங்க முடியல.
கையில இருந்துச்சு எங்க? மெதுவா போயிட்டு வர வேண்டியதானே?
மெதுவாதான் போனா வழுக்கி விட்டுருச்சு. நான் என்ன பண்ணுவேன்? அப்போ பொறுமையா தான், வலிக்குது பயங்கரமா.
சரி சரி
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
ஐயோ அப்பா, சுத்தமா தூக்கவே முடியல கை. அம்மா, தூக்கவே முடியல, வலிக்குதுடா, பொறுமையா தேய்ச்சி விட்றா.
சரி சரி சரி.
ஐயோ, நெஞ்சு வலி தாங்கல.
அப்பா, ஐயோ
வா.
பார்த்து போயிட்டு வர வேண்டியதானே?
அப்பா,
சரி சரி, அவ்வளோதான், விடு, ஒன்றும் ஆகாது.
பிடிச்சிருக்காத, வலிக்குது. அப்பா
அம்மா.
ஓ, போதும்.
சரி, கூட கூட ஒன்றும் இல்லை, சும்மா அப்படி இது பண்ணுவோமா? சரி சரி, விடு, சாப்பிடு.
ஆஹா, தொடவே வலிக்குது, சுத்தமா முடியவே இல்லை.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை
சரி
நல்லா இப்படி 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 நல்லா மடக்கி இந்த காலை மடக்கி கையை ஊண்டி விழுந்துட்டேன்.
வலிக்குதுடா.
அப்படி வலிக்குது வலிக்குது கால் நல்லா.
சரி சரி
இது வரைக்கும் முட்டிலெல்லாம் நல்லா அடிபட்டுருச்சு. அம்மா, எனக்கு மட்டும் என்ன அப்படி பண்ணுறது பண்ணுறது தெரியல.
சரி,
அப்பா
சரியாயிரும் சரியாயிரும், விடு ஒன்றும்.
அம்மா, பொறுமையா அமைக்க விடுற, வலிக்குது.
சரி சரி,
அப்பா
ஏய் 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 மிஸ்டர்,
படுக்கிறியா கொஞ்ச நேரம்?
அம்மா.
ம், சாப்பிட்டியா?
இன்னும் இல்லையே.
சாப்பிட்டு படுக்கிறியா?
இப்பதான் சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடலாம்னு சொல்லிட்டுதான் சரி பாத்ரூம் போயிட்டு ஒரு ரெண்டு போன வலிக்கு விட்டுருச்சு நல்லா.
சரி சரி
ஐயோப்பா,
சரி, ஒன்றாகாதே விடு, போயிட்டு இருக்கு.
வலிக்குதுடா.
விடு விடு, தைரியமா இரு, ஒன்றாகாது. சோறு போட்டு விட்டா சாப்பிட்றியா?
சுத்தமா தூக்கவே முடியல.
சாப்பிட்டு படுக்கிறியா? ஆ, சாப்பிட்றியா? தூங்குறப்ப அமைக்க விட்டா? சரி, சோறு போட்டு விட்டா?
காலை கொஞ்ச நேரம் பிடிச்சி விட்டு போயேன், வலிக்குது பயங்கரமா.
சரி,
நாங்கள பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல
இங்கே வலிக்குதா?
சும்மாவே இருக்கு.
பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
கையை எப்படி வலிக்குது.
சரி சரி, மெதுவாக தான் பிடிக்கிறேன். போதுமா? சோறு போட்டு வரட்டா?
கையை கொஞ்ச நேரம்.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
பொறுமையாக நான் தூக்கவே முடியல.
அவ்வளோதான். அப்படி போ, உன்னை யார் வலிக்கு விட்டு விழுவ சொன்னா?
அம்மா, எனக்கு என்ன ஆசையா வேணுக்குன்னு உழறதுக்கு. ஐயோ, வலிக்கு விட்டுருச்சு. நாளைக்கு பாத்ரூம் கழுவி விட்டுரு, வலிக்கு விடுது.
என்னடா லுக்கு?
கழுவி விடுறா என்ன கையோட, இந்த கையோட எப்படி போய் கழுவுறது?
நான் எப்படி இருக்க?
பரவாயில்லையா, நான் திரும்ப போய் வலிக்கு விழுந்தா பரவாயில்லையா உனக்கு? சரி விடு, நீ எதுவும் பார்க்க.
சரி சரி சரி, நான் கழுவிக்கிறேன் விடு, நான் கழுவிக்கிறேன். சரி சரி, சோறு போட்டு வரட்டா? சாப்பிட்டு படுக்கிறியா?
அப்பா,
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்,
கொஞ்சமா போட்டுவாடா, அதிகமா போட்டுறாதடா.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு
கை தூக்கவே முடியல. கை கழுவுனியா?
கழுவிட்டேன்.
கேட்டேன். தைலம் தேய்ச்சல நான். இந்த கையில் அடிபட்டிருந்தா கூட நான் அள்ளி சாப்பிட்ருப்பேன். சாப்பிட்ற கையில அடிபட்டுருச்சு.
சரி இரு, நான் ஊட்டி விட்றேன். என்ன?
இல்லை, ஸ்பூன் கொடு, பரவாயில்ல, நீ கஷ்டப்படுவாங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காத, சரியா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இல்லக்கா.
கண்ணு.
I very happy. Start music.
போமா? வலி குறைஞ்சிச்சா? ஓகே, இதாக இருக்கா?
வலிச்சுக்கிட்டே தான் இருக்குது, இன்னும் தெரிக்குது.
சரி சாப்பிடு. நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன், போட்டுட்டு படு. ஒன்றும்.
பாத்ரூம் போனீங்கன்னா பார்த்து போ, வழுக்கி விடுது. அப்புறம் நீயும் விழுந்துட்டுனா யார் பார்க்கறது? கொஞ்சம் கொஞ்சமா வையே.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைக்கிறேன்.
ஆ, கை தூக்கவே முடியல.
சரி சரி, சரியாயிரும், சாப்பிடு.
காலை போட்டு அமுத்துட்டு பாரு.
சரி சரி.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
டம்முன்னு விழுந்துட்டியா?
இப்படி வலிக்கி விட்டு இப்படி இப்படி போய் கால் இந்த காலை மடக்கி இந்த கையும் மடக்கி விழுந்துட்டேன்.
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது இல்ல?
இப்படி வலிக்கு
இதான் வழுக்குன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன்
பொறுமையாக தான் போனேன்.
சாப்பிட்டு படு. நீ படுக்கிறியா உள்ள படுக்கிறியா? ம்,
இங்கே படுத்துக்கிறேன், பரவாயில்ல.
எப்படி சோறு போட்டு விட்டான்?
ம்
ஆ
போதும், சாப்பிட முடியல.
சரி, நான் போய் ஆயின்மெண்ட் வாங்கிட்டு வருவா. நோக்கலுக்கு
ம்
ஆயின்மெண்ட் ஏதாவது வாங்கிட்டு வருவா. ஆ
தைலமே இருக்குல்ல, போதும் விடு.
சோறு போட்டு வருவா.
போதும். ஆ வலிச்சுக்கிட்டே இருக்குடா பயங்கரமா.
சரியாயிரும். அது அடிப்பட்டது அந்த வலி இருக்கும். இல்லை
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
சோறு போட்டு வருவா.
போதும். டேய் வாயை மட்டும் கொஞ்சம் தொடச்சி விட்றா.
ஆ
வாயை மட்டும் தொடச்சி விட்றா கொஞ்சம்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த
எங்க போனது?
பரவாயில்ல, கையிலே தொடச்சி விட்ற, கால்.
வரம்.
ம் போதும். டேய் ரொம்ப நன்றிடா.
ஆ
வா, ஒரே சோம்பேறித்தனமா இருந்துச்சு, எப்படா சாப்பிட்றதுன்னு இருந்துச்சு. அப்பா நல்ல வேலை ஊட்டி விட்டேன். நான் சும்மா பிராங்க் பண்ணேன். Bathroom-ல இருந்தெல்லாம் உழுவுல.
இப்ப விடுங்க, இப்ப விடுங்க, இப்ப விடுங்க, இப்ப விடுங்க.
ஐயோ குழம்பு.
இப்ப இப்ப உண்மையிலே கை உடையும் பாக்குறியா?
ஏய் அமுக்காத.
கை உடையும் பாக்குறியா? இந்த கால, இந்த கால,
இல்ல, ஐயோ உடைக்கிறான்.
இந்த கையா?
விட்றா. அப்பா.
அப்படியே மிதிச்சேன்னு வையே.
இன்னும் கொஞ்ச நேரம் அபிக்குறியா கை காலையும்?
இனிமேல் பாதி இழுத்துட்டு கிடந்தா கூட நான் வந்து பார்க்க மாட்டேன்.
இல்ல அடிபடிச்சுனா பாப்பையா இல்ல பார்க்க மாட்டியான்னு பார்த்தேன். பரவாயில்ல, நல்லா தான் பாத்துக்கிறேன். சரி வாடா.
ஏய் வா.
பரவாயில்ல, எதிர்பார்த்ததை விட நல்லாவே பார்த்துக்கிட்டோம். Okay friends, bye.